Hello everyone, welcome to all, welcome to our today session. இன்றைக்கி நம்மளுடைய செஷனில் நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியலமைப்பில் திருத்தம் கொண்டு வருவதற்கான நடைமுறைகள் என்னென்ன அப்படின்றதான். ஏன் இது வந்து கரண்ட் ஈவெண்ட்ஸ் ரிலேட்டடாக நம்ம சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசன்னாக Union government introduced one nation one election. So one nation one nation one எலெக்ஷன்ற bill ரீசனாக லோக்சபாவில் introduce பண்ணாங்க. ஸோ அதனால தான் அது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு விஷயமா. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த one nation one election bill, இந்த பில்லும் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு பில்லு, அதாவது ஒன்று வந்து one nation one election bill, அதாவது 129th amendment பில்லுன்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா யூனியன் டெரிட்டரிஸுடைய லா அமெண்ட்மெண்ட் பில் அப்படின்னு சொல்லிட்டு 2024. ஸோ ரெண்டு பில்லும் பார்த்தீங்கன்னா லோக்சபாவில் இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. என்னுடைய லா மினிஸ்டர் அர்ஜுன் ராம் மேக்வால் வந்து மூவ்டு த ரெசல்யூஷன். இது என்ன, இதில் திருத்தம் கொண்டு வர என்ன என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இதில் வந்து சொல்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அதாவது இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் கொண்டு வரணும் அப்படின்னா கான்ஸ்டியூஷனில் நம்ம திருத்தத்தை கொண்டு வரணும். இந்த கான்ஸ்டியூஷனில் எந்தெந்த ஆர்டிகிள்ஸில் நம்ம திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிகிள் 82. ஏன்னா டைரெக்டாக நம்ம வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாது, சில திருத்தங்களை கொண்டு வரணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில ஸ்டேட்ஸை பொறுத்தவரையில் இப்போ ரீசனாக தான் வந்து எலெக்ஷன்ஸ்லாம் நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்களுடைய பதவி காலம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் இருக்கக்கூடிய காரணத்தினாலும், ஏற்கனவே சில ஸ்டேட்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து பதவி காலம் வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்போ இதில் சில விஷயங்கள்லாம் சேஞ்சஸ் பண்ணணும். அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, சில ஆர்டிகிள்ஸில் இந்திய அரசியலமைப்பில் சில ஆர்டிகிள்ஸில் வந்து திருத்தத்தை நம்ம வந்து கொண்டு வரணும். அது என்னென்ன ஆர்டிகிள்ஸ் நம்ம பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது ஆர்டிகிள் 82. ஸோ 82வை பொறுத்தவரையில் மெயினாக எதை டீல் பண்ணுதுன்னா ரீஅட்ஜஸ்ட்மெண்ட் ஆஃப்டர் ஈச் சென்சஸ், அதை தான் சொல்கிறாங்க. அதாவது என்னென்னா தொகுதி மறுவரையறை, ஒவ்வொரு சென்சஸ் முடிஞ்சதுக்கு அப்புறமும் அதனுடைய தொகுதிகள் வந்து மறுவரையறை செய்யணும். அதற்கு ஏற்றாற் போல மாநிலங்களுக்கு அதனுடைய பார்லிமெண்ட்ரி மெம்பருக்குரிய எண்ணிக்கையை வந்து அதுக்கு ஏற்றாற் போல அமைக்கணும் அப்படின்றது தான் அந்த ஆர்டிகிள் 82. ஸோ கண்டிப்பாக இந்த ஆர்டிகிள் 82வும் வந்து 82வில் சில சேஞ்சஸ் கொண்டு வரணும். அதுக்கடுத்து ஆர்டிகிள் பார்த்தீங்க அப்படின்னா ஆர்டிகிள் 83. ஸோ 83ஐ பொறுத்தளவில் நாடாளுமன்ற, அதாவது பார்லிமெண்ட்டு சொல்லக்கூடிய லோக்சபா அண்ட் ராஜ்யசபாவுடைய பதவி காலத்தை பற்றி அங்கே பேசக்கூடியது அந்த ஆர்டிகிள் 83. ஸோ லோக்சபாவை பொறுத்தளவில் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா டேர்ம்ஸ் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ், அது பதவியேற்ற நாள்லேருந்து 5 வருடம். ஒருவேளை வந்து நேஷனல் எமர்ஜென்சி நெருக்கடியான ஒரு சூழ்நிலை இருக்கும் பொழுது 1 இயர் வரைக்கும் அவங்களுடைய பதவி காலத்தை எக்ஸ்டெண்ட் பண்ண முடியும். ஒருவேளை வந்து அதே எமர்ஜென்சி வந்து காலாவதி ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு 6 மந்த் வரைக்கும் வந்து எக்ஸ்டென்ஷன் பண்ண முடியும். இதுதான் வந்து லோக்சபாவுடைய பதவி காலம். இது வந்து அதற்கு முன்னதாக கூட கலைக்கப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இதுதான் வந்து லோக்சபா பொறுத்தளவில். இதே இது ராஜ்யசபான்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ராஜ்யசபான்றது ஒரு நிரந்தரமான ஒரு அவை தான் நம்ம சொல்லலாம். இப்போ இதில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் வந்து அந்தந்த ஸ்டேட்டுடைய பாப்புலேஷனுக்கு ஏற்றாப்புல அங்கே அந்த ஸ்டேட்டுடைய ஒதுக்கப்பட்ட அந்த எம்பிக்களுடைய எண்ணிக்கையில் தான் அங்கே இருப்பாங்க. இது வந்து நிரந்தரமானவை. இது ஒவ்வொரு 2 வருடங்களுக்கு ஒரு முறையும் ஒரு குறிப்பிட்ட மெம்பர்ஸ் வந்து அதுலேருந்து என்ன பண்ணுவாங்க, வெளியேறுவாங்க. ஸோ இது வந்து ராஜ்யசபாவை பொறுத்தளவில் நம்ம சொல்லக்கூடாது, இது நிரந்தரமானது, இது கலைக்கப்படாது அப்படின்றத அங்கே ஒரு விஷயம். இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா 172 ஆர்டிகிள் வந்து 172 பொறுத்தளவில் சட்டமன்றத்துக்கான தேர்தலை பொறுத்தளவில் இந்த 172 சாரி ரைட் ஓகே, அதாவது மாநில சட்டமன்றங்களுடைய பதவி காலத்தை பற்றி பேசக்கூடியது, அதாவது ஸ்டேட் அசம்பிளியை பற்றி, அசம்பிளியுடைய அதனுடைய பதவி காலங்களை பற்றி பேசக்கூடியது. ஸோ இதில் சில சேஞ்சஸை நம்ம கொண்டு வரோம். ஏன்னா 5 ஆண்டுகள் தான், இதுவும் மக்களை மாதிரி தான் 5 ஆண்டுகள் வந்து பதவிக்காலம். எமர்ஜென்சி இருக்கும் பொழுது 1 இயர் வரைக்கும் கூட நீட்டிக்கப்படலாம். ஒருவேளை எமர்ஜென்சி காலாவதி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னால் 6 மாதம் வரைக்கும் அவங்களுடைய பதவி காலம் இருக்கும். அதுக்கு முன்பதாக கூட இது வந்து கலைக்கப்படுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்றதான் இந்த ஆர்டிகல் 172 வந்து அங்கே வந்து சொல்லுது. ஸ்டேட்டுடைய அசம்பிளி, ஸ்டேட் அசம்பிளி அதாவது சட்டமன்றங்களுக்கான அவங்களுடைய கால வரையறையை வந்து பேசுது. அதுக்கடுத்து ஆர்டிகல் 327. ஸோ இந்த ஆர்டிகல் 327 பொறுத்தவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சட்டமன்றங்களுக்கான தேர்தல் நடத்துறதை பொறுத்து அதற்கான அந்த வாக்காளர் பட்டியல் தயாரிக்கிறதா இருக்கட்டும், தேர்தல் தொகுதிகளை வந்து வரையறுக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் இருக்குது. அவங்க ஒரு சட்டத்தின் மூலமாக இந்த விஷயங்கள்லாம் செய்ய முடியும் அப்படின்றது தான் இந்த ஆர்டிகல் 327 சொல்லுது. அப்போ 82, 83, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 172, 327 இது எல்லாத்துலேயும் வந்து என்னென்னா திருத்தம் கொண்டு வரணும். ஸோ திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னோம்னா இது வந்து ஒரு அரசியலமைப்பில் நம்ம வந்து திருத்தம் கொண்டு வரணும். ஸோ திருத்தம் கொண்டு வர்றதுக்கு இது என்ன ஆகும்னா மெஜாரிட்டியை பொறுத்தவரை இதுக்கு வந்து special majority வந்து தேவைப்படும். special majority இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா special majority தேவைப்படும். special majority அப்படின்னு சொல்லும்போது அதாவது 2/3 மெஜாரிட்டி, இதுக்கு பார்த்தீங்கன்னா 2/3 மெஜாரிட்டி வந்து தேவைப்படும். 2/3 மெஜாரிட்டி அப்படின்றது அன்னைக்கு வந்து ப்ரெசன்ட் ஆகிருக்கவங்கள எத்தனை மெம்பர்ஸ் வந்து இதற்கு ஆதரவாக வாக்களிக்கிறாங்க அப்படின்றதுல 2/3 வந்து இருக்கணும். அதுதான் வந்து இதில் வந்து சொல்லியிருக்கக்கூடியது. சரி, இப்போ இது வந்து 129th amendment bill அப்படின்னு ஒன்று நம்ம சொல்லலாம். அது ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷனை பொறுத்தவரை. சரி, இப்போ இது என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரசியலமைப்பில் இந்த திருத்தம் கொண்டு வரணும். ஏன்னா இது வந்து அரசியலமைப்பில் திருத்தம் கொண்டு வரதுக்கு special majority. இப்போ நார்மலாக வந்து அரசியலமைப்பு இல்லாமல் வேற திருத்தங்கள், இப்போ மணி பில்ஸாக இருக்கட்டும், அதாவது பார்த்தீங்கன்னா வேற பில்ஸை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து ஒரு அமைச்சரை வந்து பதவி நீக்கிறது இருக்கட்டும், இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிள் மெஜாரிட்டியே போதுமானது. அங்கே வந்து எத்தனை பேர் ஃபேவராக இருக்காங்க, எத்தனை பேர் எகென்ஸ்டாக இருக்காங்க, அவ்வளோதான். அதுதான் வந்து simple majority பொறுத்தளவில். சரி, இப்போ இந்த திருத்தம் கொண்டு வருவதற்கான ஆர்டிக்கிள் பார்த்தீங்கன்னா இந்திய அரசியலமைப்பில் எந்த ஆர்டிக்கிள் வந்து இது சொல்லுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 368, ஆர்டிகிள் 368 பொறுத்தவரை இங்கே என்ன சொல்கிறாங்கன்னா, power of parliament to amend the constitution and procedure therefore அப்படின்றது தான் அங்கே வந்து சொல்கிறாங்க. 368 அரசமைப்பினை திருத்துவதற்கு நாடாளுமன்றத்திற்குள்ள அதிகாரம் அப்படின்றதான் சொல்கிறாங்க. சரி, என்ன மாதிரியா சொல்கிறாங்கன்னு பாருங்க. இந்த அரசமைப்பில் எது எவ்வாறு இருப்பினும் இந்த உறுப்பில் விதிக்கப்பட்டுள்ள நெறிமுறைக்கு இணங்க நாடாளுமன்றம் தனது அரசியல் அமைப்பு ஏற்ற அதிகாரத்தை செலுத்தி இந்த அரசமைப்பின் வகையும் எதிலும் சேர்த்தல், மாறுதல் செய்தல் அல்லது நீக்கரவு செய்தல் வாயிலாக திருத்தம் செய்ய முடியும். அதாவது பார்லிமெண்ட்டுக்கு பவர் இருக்கு டு அமெண்ட் the constitution அப்படின்றத அங்கே தெளிவாக சொல்லிட்டாங்க. சரி, ரெண்டாவது விஷயம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அரசமைப்பின் திருத்தம் எதுவும் அதற்கான ஒரு சட்ட முன்வடிவை நாடாளுமன்றத்துல இரு அவைகள்ல ஒன்றில் அறிமுகப்படுத்துவதன் வாயிலாக மட்டுமே தொடங்கும். சரி, ஒரு அரசமைப்பில் திருத்தம் கொண்டு வரணும். அப்ப எங்க வந்து இந்த திருத்தம் கொண்டு வருவதற்கான அந்த பில்ஸை, அந்த மசோதாவை எந்த அவைகளை வந்து நீங்க தாக்கல் செய்யணும் அப்படின்னா இரண்டு அவைகள்ல எந்த அவைகள்ல வேணாலும் நம்ம என்ன பண்ண முடியும், அதுல வந்து அறிமுகப்படுத்த முடியும். ஸோ இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. சரி, இன்ட்ரடியூஸ் பண்ணணும். தொடங்கப்பெறும் அந்த சட்ட முன்வடிவு ஒவ்வொரு அவையிலும் அதன் மொத்த உறுப்பினர்கள்ல எண்ணிக்கையின் பெரும்பான்மையும் மேலும் அந்த அவை உறுப்பினர்களில் வந்திருந்து வாக்களிப்பவர்களுடைய எண்ணிக்கையில 3ல் 2 பங்கிற்கு குறையாத பெரும்பான்மை கொண்ட உறுப்பினர்களால் நிறைவேற்றப்பட்டதன் மேல். நல்லா தெரிஞ்சுக்கிறணும். அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ நம்மளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மக்களவையை பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து 543. ஸோ நீங்கள் 543 அப்படின்னா நீங்கள் 2/3ன்னு நீங்கள் சொல்லும் பொழுது எத்தனை வரும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 362, 362 வரணும். 2/3ன்னு 362 மெஜாரிட்டி. இப்போ ஆல் 543 ப்ரெசண்ட்டாக இருந்தால் உங்களுக்கு வந்து 2/3ன்றப்ப 3. அப்போ 360 எடுத்தால் தான் வந்து special majority. அதாவது அதுக்கு குறையாமல் இருக்கணும். 3ல் 2 பங்கிற்கு குறையாத பெரும்பான்மை கொண்ட உறுப்பினர்களால் நிறைவேற்றப்பட்டதன் மேல் இதுக்கு பின்னால் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது குடியரசுத் தலைவரிடம் முன்னிடப்படுதல் வேண்டும்.
அவர் அந்த சட்ட முன்வடிவிற்கு ஏற்பு விசை அளிப்பார். அதன் மேல் அந்த சட்ட முன்வடிவில் கண்ட வரைமுறைகளுக்கு இணங்க அரசியலமைப்பு திருத்தம். அப்போ இதுதான் ப்ரொசீஜர். சரி, அப்போ ஏதாவது ஒரு அவையில் நம்ம கொண்டு வரலாம், இன்ட்ரோடியூஸ் பண்ணலாம். இன்ட்ரோடியூஸ் பண்ணதுக்கப்புறம் அங்கே இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய உறுப்பினர்களில் 3ல் 2 பங்கு உறுப்பினர்கள் இதற்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும். அதற்கு பின்னர இந்த பில் வந்து யார்கிட்ட இது எங்கே கொண்டு போனால் குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு அனுப்பப்படும். சரி, இப்படி ஒரு திருத்தத்தை நீங்கள் கொண்டு வரீங்க. அத்தகைய திருத்தம் நம்ம சொல்கிற 368ல் நீங்கள் வந்து ஒரு கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் திருத்துறோம் அப்படின்னு சொன்னோம்னா, இப்போ அத்தகைய இப்படிப்பட்ட நீங்கள் எதில் திருத்தம் கொண்டு வரீங்க? ஒரு வேளை அதுலேயே சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா 54 article 54, article 54, article 55, article 73, article 162, article 241 இதுல எல்லாம் நீங்கள் வந்து திருத்தம் கொண்டு வர்றீங்கன்னு வச்சுங்களேன். இது ஒரு திருத்தம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்கன்னா பார்ட் 5, பார்ட் 4ல், அதாவது பார்ட் 5ல் 4வது அத்தியாயம் சொல்லியிருக்காங்க. அப்போ 6ல் 5வது அத்தியாயம், 9ல் 1வது அத்தியாயம் சொல்லியிருக்காங்க. சரி, அதே மாதிரி 7வது இணைப்பு பட்டியலில் உள்ள பட்டியல்களில் ஏதாச்சும் ஒன்று நாடாளுமன்றத்தில் மாநிலங்களுக்குள்ள சார்பாற்றம் அல்லது இந்த உறுப்பின் வகையங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இந்த இப்போ ஏற்கனவே இப்போ இதில் சொல்லியிருக்கக்கூடிய இப்போ இந்த நீங்கள் இந்த 368 படி கொண்டு வரக்கூடிய திருத்தம் இப்போ நம்ம வாசித்த இந்த வகையங்களில் மாற்றம் எதனையும் செய்ய நீங்கள் செய்யணும்னு வச்சுக்கோங்க. இதில் திருத்தம் கொண்டு வரணும். இதில் திருத்தம் கொண்டு வரலாம், கொண்டு வர முடியாதுன்னு கிடையாது. ஆர்டிகல் 54ஆக இருக்கட்டும், 55ஆக இருக்கட்டும், 73ஆக இருக்கட்டும், நீங்கள் இதில் வேணால் திருத்தம் கொண்டு வரலாம். திருத்தம் கொண்டு வரக்கூடியதில் கண்டிப்பாக என்ன அப்படின்னா ஸ்டேட்டோடைய ரேட்டிஃபிகேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு சொல்கிறாங்க. நீங்கள் திருத்தம் கொண்டு வரணும் முதல்ல என்ன சொல்லுவோம், திருத்தம் கொண்டு வருவோம், 2/3 மெஜாரிட்டி இருக்கும், குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு நம்ம அனுப்புவோம். இதுதான் ப்ரொசீஜர். இப்போ இந்த நம்ம இப்போ படிக்கப்பட்ட இந்த 5 உறுப்பு வகையங்களில் நீங்கள் திருத்தம் கொண்டு வர்றீங்க அப்படின்னா கொண்டு வர முடியும். கொண்டு வந்த பிறகு குடியரசுத் தலைவருடைய ஒப்புதலுக்கு கொண்டு வர்றதுக்கு முன்னால் ஸ்டேட்டோடைய ரேட்டிஃபிகேஷன் வேணும். அந்த ஸ்டேட்டோடைய ரேட்டிஃபிகேஷன் அப்படின்றப்ப டோட்டலாக இருக்கக்கூடிய ஸ்டேட்டோட 50% ஸ்டேட்டோடைய ரேட்டிஃபிகேஷன் இருக்கணும். அந்த 50% ஆஃப் ஸ்டேட்டில் என்ன பண்ணணும், அவங்க என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து இதை வந்து பாஸ் பண்ணியிருக்கணும். அப்போ பாஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதை எங்கே அனுப்புகிறாங்க அப்படின்னா பார்லிமெண்ட்டில் இதை பாஸ் பண்ணதுக்கப்புறம் இது வந்து எங்கே போகுது, ஸ்டேட்டோட ரேட்டிஃபிகேஷன் ஆனதுக்கப்புறம் ரேட்டிஃபை பண்ணதுக்கப்புறம் ஸ்டேட் அசம்பிளியில் அதை வந்து பாஸ் பண்ணதுக்கப்புறம் இது எங்கன்னா குடியரசுத் தலைவர் ஒப்புதல் போடுது. இது எதுக்குன்னா இந்த கீழே குறிப்பிட்டிருக்கக்கூடிய 54, 55, 73, 162, 241, அதே மாதிரி பார்ட் 5, அதே மாதிரி பார்ட் 6, பார்ட் 11, அதுக்கடுத்து ஏழாவது இணைப்பு பட்டியல் சொல்லக்கூடியது, நாடாளுமன்ற மாநிலங்களோட சார்பு, இது எல்லாத்துலேயும் திருத்தம் கொண்டு வரணும்னா கொஞ்சம் ஒரு ஸ்டெப் என்ன அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு அனுப்புறதுக்கு முன்னால் அந்த திருத்தம் வந்து மாநிலங்களில் ஒரு பாதிக்கு குறையாத சட்டமன்றங்களால் அது குறித்து நிறைவேற்றப்படக்கூடிய தீர்மானங்கள் வாயிலாக ஏற்புறுதி செய்யப்படணும். அதை பொறுத்த தீர்மானங்களை நிறைவேற்றணும். அந்தந்த சட்டமன்றங்கள் 50% சட்டமன்றங்கள் பார்த்தீங்கன்னா அதை ஃபாலோ தீர்மானத்தை நிறைவேற்றிருக்கணும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆர்டிகிள் 13ல் உள்ள எந்த உறுப்பு படி செய்யப்படும் திருத்தம் இதற்கு வந்து என்ன பண்ணுறது கிடையாது, இது வந்து இதுக்கு வந்து பொருந்துறது கிடையாது. 13ல் கொண்டு வரக்கூடிய எந்த உறுப்பின்படி செய்யப்படும் திருத்தமும் இதற்கு பொருந்திருக்கிற 360 படி. ரைட்டு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 1976ல் செக்ஷன் 55 என்ன சொல்லுது? 1976 அரசியலமைப்பு சட்ட திருத்தம் அப்படின்னு சொல்லுவோம், 42வது சட்ட திருத்தம். அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதில் 55ல் என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து இப்போ ஒரு திருத்தம் கொண்டு வந்தாச்சு, சரியா? இந்த அரசியலமைப்பு திருத்தம் எந்த காரணத்தை கொண்டும் நீதிமன்றம் எதிலும் எதிர்த்து வாதிடுதல் ஆகாது. திருத்தம் கொண்டு வந்தாச்சு அப்படின்னு சொன்னால் இதை போய் என்ன ஒன்று நீதிமன்றத்தில் வாதிட முடியாது அப்படின்றது தான் அந்த 42வது சட்ட திருத்தத்தில் செக்ஷன் 55 வந்து அதை வந்து பேசுது. ஸோ இதை வந்து 1976 42nd amendment ஆக்டில் இதை இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க செக்ஷன் 55. அதாவது நீதிமன்றங்கள் அதில் வந்து நீதிமன்றத்தில் எதுலையும் எதிர்த்து வாதிடுதல் முடியாது அப்படின்றத இது ஒரு விஷயம், ஒரு திருத்தம் கொண்டு வந்தா. சரி, அதுக்கடுத்து இந்த 368 படி சேர்த்தல், மாறுதல் செய்தல், நீக்கரவு செய்தல் வாயிலாக இந்த அரசமைப்பு வாயங்கள் திருத்தம் செய்வதற்கு நாடாளுமன்றத்தில் உள்ள அரசமைப்பியற்ற அதிகாரத்தின் மீது எந்த விதமான வரையறுத்தும் இருத்தல் ஆகாது என இதனால் ஐயப்பாடுகளற்றவன் விளம்பரப்படுகிறதுன்னு சொல்றாங்க. அதாவது என்ன அப்படின்னா, உங்களுக்கு முழு அதிகாரம் இருக்கு. யாருக்கு? நாடாளுமன்றத்திற்கு இந்த ஆர்டிகல் 368 படி என்ன பண்ணலாம், திருத்தம் கொண்டு வருவதற்கான அதிகாரம், முழு அதிகாரம் இருக்கு அப்படின்றது தான். இதுல எந்த ஒரு இதுவும் கிடையாது அப்படின்றது தான் அங்கே வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து 368 படி ஒரு கான்ஸ்டியூஷன்ல அரசியலமைப்புல திருத்தம் கொண்டு வரணும்னா அரசியலமைப்பில் சொல்லியிருக்கக்கூடிய நடைமுறைகள் இதுதான். அதாவது அந்த பில்லை வந்து என்னன்னா எதிர் ஹவுஸ் ஆஃப் பார்லிமெண்ட்டில் இன்ட்ரோடியூஸ் பண்ணலாம். அதுக்கடுத்து இப்போ இன்ட்ரோடியூஸ் பண்ணாங்க. இப்போ ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன், அதாவது 129th amendment பில்லுன்னு சொல்லுவோம். ஸோ அப்போ இன்ட்ரோடியூஸ் பண்ணும்போது இதுக்கு வந்து ப்ரியர் பெர்மிஷன் வந்து அங்கே வந்து பிரசிடென்ட்டுடைய ப்ரியர் பெர்மிஷன் அதுக்கு தேவையா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு தேவையில்லை, ப்ரியர் பெர்மிஷன் தேவையில்லை. பிரசிடென்ட்டுடைய ப்ரியர் பெர்மிஷன் எதுக்கு தேவைப்படும் அப்படின்னா money bills, financial bills, states bills, இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவருடைய முன் அனுமதி அங்கே வந்து தேவைப்படுது. சரி, இப்போ இந்த பில்லு வந்து பார்த்தீங்கன்னா maybe passed by both house of parliament. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒருவேளை நான் இப்போ சொன்ன வகைகள் சொன்ன 54, 55, 73 இதெல்லாம் இதில் நீங்கள் திருத்தம் கொண்டு வந்தால் மட்டும்தான் ஸ்டேட்டோட ரேட்டிஃபிகேஷன் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அங்கே ஸ்டேட்டில் என்ன பண்ணியிருக்கணும், அவங்க வந்து தீர்மானம் கொண்டு வந்திருக்கணும். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பிரசிடென்டோடைய அசன்ட்டுக்கு போகும். இதுதான் ஒரு பில்லோடைய இன்ட்ரோடக்ஷன் பண்ணுறதற்கான அரசியலமைப்பில் சொல்ல இருக்கக்கூடிய வழிமுறைகள் அப்படின்னு நம்ம வந்து சொல்கிறோம். அப்புறம் இது வந்து ஸ்பெஷல் மெஜாரிட்டியை பற்றி சொல்றோம், simple majority பற்றி நம்ம சொன்னோம். ஸ்பெஷல் மெஜாரிட்டின்றது 2/3 மெஜாரிட்டி. கான்ஸ்டியூஷனில் திருத்தம் நீங்கள் கொண்டு வந்தால் கண்டிப்பாக வந்து என்னது 2/3 மெஜாரிட்டி வந்து உங்களுக்கு தேவைப்படும். simple majority வந்து நார்மலாக வந்து money bills, confidence, non confidence motion, அதே மாதிரி வந்து அது இப்போ மெயினாக பார்த்தீங்கன்னா இது பேஸ்டு ஒன்லி ஆன் the எங்க அங்கே எத்தனை பேர் ப்ரெசென்ட் ஆயிருக்காங்களோ அதில் எத்தனை பேர் வந்து அதுக்கு வந்து ஆதரவு எதிர்ப்பு அப்படின்ற மாதிரி அந்த சிம்பிள் ப்ரொசீஜர் வந்து அங்கே ஃபாலோ பண்ணுவாங்க. அது simple majority அப்படின்னு சொல்லுவாங்க. சரி, இப்போ சமீபத்தில் நம்ம பார்லிமெண்ட்ல இன்ட்ரடியூஸ் பண்ண ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் பில்லை பற்றி நம்ம பார்ப்போம். இப்போ one nation one election பில்லை வந்து அந்த பில்லும் ரெண்டு பில்லு, இன்னொன்று என்ன அப்படின்னா யூனியன் டெரிட்டரிஸுடைய லா அமெண்ட்மெண்ட் பில் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது 2024. இது ரெண்டு பில்லும் வந்து லா மினிஸ்டர் அர்ஜுன் ராம் மேக்வால் வந்து மூவ் பண்ணுறாங்க. லோக்சபா அண்ட் ராஜ்யசபாவில் தனித்தனியாக மூவ் பண்ணுறாங்க. சரி, இப்போ லோக்சபாவை பொறுத்தளவில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரெசல்யூஷனை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். இப்போ லோக்சபாவில் அன்னைக்கு அப்போதைக்கு எத்தனை பேர் ப்ரெசன்ட் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 461. 461. ஆக்சுவலாக இது வந்து கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் பில்லு தான். அப்போ 543 இருந்தால், ப்ரெசண்ட்டாக இருந்தால், 543 ப்ரெசண்ட்டாக இருந்தால் நம்மளுக்கு வந்து 362 வேணும். இதுதான் 2/3 மெஜாரிட்டி. இதுதான் வந்து இது ஒரு விஷயத்தை நல்லா தெரிஞ்சுக்கோ. இப்போ அன்னைக்கு ப்ரெசன்ட் பார்த்தீங்கன்னா 461. 461ல் 307 வந்து நம்மளுக்கு என்ன வேணும்? இதுதான் வந்து 2/3 மெஜாரிட்டி. 307 வந்து 2/3 மெஜாரிட்டி. இப்போ கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா, ரூலிங் கவர்மெண்ட் பார்த்தீங்கன்னா எவ்வளோ செக்யூர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 269 வந்து செக்யூர் பண்ணியிருக்காங்க. ஆப்போசிஷன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஆப்போசிஷன் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து 198. ஸோ இப்போ நம்ம எதிர்பார்த்தா 2/3 மெஜாரிட்டி அப்படின்றது 307 அங்கே வந்து ரீச் பண்ணலை.
461க்கு ஒருவேளை நீங்கள் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, இப்போ 461 ப்ரெசண்ட்டு. இப்போ என்டிஏ அலையன்ஸ்னு பார்த்தீங்கன்னா, என்டிஏ அலையன்ஸ், என்டிஏ பொறுத்தவரை அலையன்ஸை பொறுத்தவரை பிஜேபிக்கு மட்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 231 வந்து இருக்காங்க. இது போக அவங்களோட அலையன்ஸ்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா 293 இருக்காங்கன்னு வச்சுங்களேன். இப்போ 293. இப்போ ஒரு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒய்எஸ்ஆர் அகாலிதள் இதுகெல்லாம் சேர்த்தா கூட அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 5 எம்பிஸ் வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ 5 எம்பிஸ் கிடைச்சா கூட, அன்னைக்கு சுச்சுவேஷன் சொல்கிறேன், 461 சுச்சுவேஷனுக்கு சொல்கிறேன், 5 கிடைச்சா கூட 298. ஸோ 298 உங்களுக்கு 298 எம்பிஸ் வந்து அதில் வந்து இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. 298 நமக்கு வந்து ஆக்சுவலாக மெஜாரிட்டி எவ்வளோ வரணும் அப்படின்னு பார்த்தா கூட உங்களுக்கு வந்து ஒரு 9 எம்பிஸ் வந்து அவங்க வந்து தேவைப்படுது. ஸோ இது அன்னைக்குடைய சுச்சுவேஷன்ஸ். இப்போ இதே சுச்சுவேஷன்ஸ் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே எதிர்கட்சிகளுடைய அந்த கோரிக்கைகளை ஏற்றுக்கிட்டு என்ன பண்ணுறாங்க, எதிர்கட்சிகளுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கிட்டு JPC, ஏன்னா இது ஒரு JPC, அதாவது joint parliamentary committee போடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதையும் வந்து ரூலிங் பார்ட்டி வந்து அவங்க ஏற்றுக்கிறாங்க. ஏற்றுக்கிட்டு joint parliamentary committee போடுவோம். ஏன் இந்த joint parliamentary committee எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு அட்ஹாக் கமிட்டி அப்படின்னு சொல்லுவோம். இந்த joint parliamentary committee வந்து ஒரு அட்ஹாக், ஒரு டெம்பரரி கமிட்டி தான். ஆக்சுவலாக என்னென்னா, ஏதாச்சும் ஒரு முக்கியமான ஒரு குரூஷியலான ஒரு இஷ்யூ வரும்பொழுது இந்த கமிட்டியை வந்து அப்பாயிண்ட் பண்ணி அவங்க வந்து இதில் என்ன மெரிட்ஸ் டிமெரிட்ஸ் என்ன அப்படின்றத அவங்க வந்து ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க. ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி அதை வந்து ரிப்போர்ட்டை வந்து லோக்சபா ஸ்பீக்கர்கிட்ட வந்து சப்மிட் பண்ணுவாங்க. இந்த JPC யை பொறுத்தளவில் இது வந்து JPC போடணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஒத்துக்கிட்டாங்க. JPC போடுறதுல இப்போ பார்த்தீங்கன்னா 39 மெம்பர்ஸ் வந்து அங்கே வந்து பண்ணுறாங்க. இப்போ டிஃப்ரெண்ட் இஷ்யூஸுக்கு டிஃப்ரெண்ட் மெம்பர்ஸ் வந்து பண்ணியிருக்காங்க. அதாவது 2G ஸ்பெக்ட்ரமாக இருக்கட்டும், ஓவர்ஸாக இருக்கட்டும், இது எல்லாத்துலேயும் வந்து JPC கமிட்டி வந்து போட்டிருக்காங்க. இப்போ இந்த இஷ்யூவை பொறுத்தவரை JPC கமிட்டி போட்டிருக்காங்க. அது வந்து 39 மெம்பர்ஸ் போட்டிருக்காங்க. இந்த JPC கமிட்டி வந்து யார் வந்து இப்போ லோக்சபா பொறுத்தவரை ரெஸ்பான்சிபிலிட்டி வந்து லோக்சபா ஸ்பீக்கர் தான், லோக்சபா ஸ்பீக்கர் தான். ராஜ்யசபா பொறுத்தவரையில் வைஸ் பிரசிடென்ட் தான். ஸோ அவங்க தான் வந்து அந்த மெம்பர்ஸ் அப்பாயின்ட் பண்ணாங்க. இப்போ ரெண்டும் சேர்ந்தவங்க தான் என்னன்னு பண்ணால் இதில் வந்து 39 மெம்பர்ஸ் இருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லோக்சபாவில் பார்த்தீங்கன்னா, லோக்சபா பார்த்தீங்க அப்படின்னா எத்தனை மெம்பர்ஸ் இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 27 மெம்பர்ஸ் இருக்காங்க. ராஜ்யசபான்னு பார்த்தீங்கன்னா 12 மெம்பர்ஸ் இருக்காங்க. மொத்தம் வந்து 39 மெம்பர்ஸ் வந்து இதில் இருக்காங்க. இதில் இந்த JPC இதில் வந்து இருக்காங்க. இப்போ இதனுடைய தலைவராக வந்து யாரை நியமிச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிபி அதாவது பார்த்தீங்க அப்படின்னா சௌத்ரி, அதாவது பார்த்தீங்கன்னா பிபி சௌத்ரி அவர் தான் வந்து சேர்மனை நியமிச்சிருக்காங்க. A former union minister of state law and justice, அவர் தான் வந்து இதனுடைய கமிட்டியோடைய தலைவராக வந்து நியமிச்சிருக்காங்க. அது போக எதிர்கட்சிகளை சேர்ந்த நியூ எம்பிஸ் எல்லாத்தையும் வந்து இதில் வந்து அப்பாயின்ட் பண்ணியிருக்காங்க. பிஜேபி பொறுத்தவரை 16 எம்பிஸ் இருக்காங்க. காங்கிரஸை பொறுத்தவரை 5, அதர்ஸ் டிஎம்கே 2, டிஎம்சி 2, இந்த மாதிரி வந்து அதர் மற்ற கட்சிகள்லாம் சேர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா 39 உறுப்பினர்கள் வந்து அங்கே வந்து இருக்காங்க. பிபி சௌத்ரின்றது அவங்க சௌத்ரிங்க தான் என்னவா இருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதனுடைய பார்லிமெண்ட்ரி கமிட்டியுடைய சேர்மனாக இருக்காங்க. சரி, இப்போ சேர்மனாக இருக்காங்க. இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த கமிட்டி என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த ஸ்பெசிஃபிக்கான இஷ்யூ, இப்போ ஆக்சுவலாக வந்து ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன்ற இந்த இஷ்யூ தான். ஸோ இதை என்ன பண்ணுவாங்கன்னா இந்த பில்லை வந்து பார்த்தீங்கன்னா ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணுவாங்க. ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணும் பொழுது இது இந்த 39 மெம்பர்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா அந்த பொலிட்டிக்கல் பார்ட்டிஸுடைய அவங்களுடைய எம்பிஸோடைய எண்ணிக்கைக்கு ஏத்தாப்புல தான் இதையுமே அப்பாயிண்ட் பண்ணிடுவாங்க. அப்போ அப்படி பார்க்கும் பொழுது தான் வந்து பிஜேபிக்கு வந்து 16 மெம்பர்ஸ் வராங்க. அப்போ இந்த கமிட்டி பார்த்தீங்க அப்படின்னா அவங்க ஸ்க்ரூட்டனைஸ் பண்ணி ஒரு ரிப்போர்ட்டை யார்கிட்ட கொண்டாந்து கொடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா லோக்சபா ஸ்பீக்கர்கிட்ட ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுவாங்க. லோக்சபா இது இவங்க வந்து ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ரிப்போர்ட்டை இம்ப்ளிமெண்ட் பண்ணணும் அப்படின்றது அவசியம் கிடையாது, அவசியம்ன்றது ஒன்றும் கிடையாது. இந்த JPC பொறுத்தவரை ஒரு ரெக்கமெண்டேஷன் தான். ஸோ ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க, அதை அக்செப்ட் பண்ணுறதும் ரிஜெக்ட் பண்ணுறதும் அது பார்லிமெண்ட்டை பொறுத்தவரை, அது ரூலிங் பார்ட்டியை பொறுத்தவரை, அவங்க கவர்மெண்ட்டை பொறுத்தவரை அவங்க ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்கிறாதோ அது கவர்மெண்ட். ஸோ ஒரு ரெக்கமெண்டேஷன் கொடுப்பாங்க. அந்த ரெக்கமெண்டேஷன் கொடுக்கும் பொழுது அதை ஏற்றுக்கிறாங்க, சரி அவங்க சொல்கிறத வந்து பார்லிமெண்ட் கமிட்டி சொல்லக்கூடியதை ஏற்றுக்கிறோம், சரி மறுபடியும் வந்து ஒரு வாக்குப்பதிவு நடத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு லோக்சபாவில் மறுபடியும் ப்ரொசீஜர் ஃபர்ஸ்ட்ல இருந்தால் அதில் வந்து எத்தனை பேர் வந்து அதுக்கு தீர்மானத்துக்கு வந்து அந்த பில்லுக்கு வந்து ஆதரவாக இருக்காங்க, எத்தனை பேர் வந்து அதுக்கு வந்து எதிர்ப்பாக இருக்காங்க அப்படின்றத அன்னைக்கு ப்ரெசென்ட்டாக இருக்கக்கூடிய வச்சு மறுபடியும் என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு வாக்கெடுப்பு நடத்தி இந்த பில்லை வந்து வந்து பாஸ் பண்ணுவாங்க. இதுதான் வந்து இதில் இருக்கக்கூடிய நடைமுறைகள் அப்படின்றது இதுதான். சரி, இப்போ இந்த joint parliamentary committee அப்படின்றது ஒரு கான்ஸ்டியூஷன் படி இருக்கா இல்லை அப்படின்னா இது கிடையாது. அது ஒரு ஒரு குறிப்பிட்ட இஷ்யூவை பற்றி ஒரு கிளாரிஃபிகேஷன் தேவைப்படுது அப்படின்றப்ப இந்த கமிட்டி போடுவாங்க. அந்த கமிட்டி என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெக்கமெண்ட் பண்ணும் அப்படின்றது தான் அங்கே வந்து அவங்க வந்து சொல்கிறாங்க. இப்போ இதுக்கான இது ஜாயிண்ட் JPC நம்ம போடணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்னா அதில் அங்கே வந்து ஒரு மினிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோஷனை கொண்டு வரணும். அதை வந்து ரெண்டு அவைகள்லையுமே மோஷனை கொண்டு வந்து இந்த மாதிரி JPC போடணும் அப்படின்னு சொன்னால் அதில் கொண்டு வந்து அதுக்கப்புறமா ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்து இந்த JPC கமிட்டி என்ன பண்ணுவாங்கன்னா அப்பாயின்ட் பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து JPC போடக்கூடியதற்கான ஒரு நடைமுறை அப்படின்றது இதுதான். ஸோ JPC போட்டாச்சு. இப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அதாவது என்னென்னா, இனி அடுத்து வரக்கூடிய இந்த கூட்டத்தொடரில் கடைசி வாரத்தில், அடுத்த வாரம் தான் பட்ஜெட் கூட்டத்தொடர்னு சொல்லுவோம், பிப்ரவரி மாதம் ஸ்டார்ட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். கடைசி வாரத்தில் முதல் நாள் வந்து உங்களுடைய ரிப்போர்ட்டை வந்து அங்கே வந்து சப்மிட் பண்ணுவாங்க. அப்போ சப்மிட் பண்ணும் பொழுது அந்த சப்மிட் பண்ணக்கூடிய ரிப்போர்ட்டை பார்லிமெண்ட் அவங்க லோக்சபா ஸ்பீக்கர்கிட்ட சப்மிட் பண்ணுவாங்க. அவங்க என்ன ரெக்கமெண்ட் பண்ணுறாங்களோ அதை ஏற்றுக்கிறதும் ஏற்றுக்கிறாததும் அதை வந்து கவர்மெண்ட்டை பொறுத்தளவில். ஒருவேளை ஏற்றுக்கிட்டு இம்ப்ளிமெண்ட் பண்ணலாம் சார், இதை கம்பல் பண்ண முடியாது. இது வந்து கம்பல் பண்ணி இதை வந்து இம்ப்ளிமெண்ட் தான் பண்ணணும்னு கிடையாது. அப்போ வந்து அன்னைக்கு வந்து உங்களுக்கு வந்து மெஜாரிட்டி வந்து அன்னைக்கு எத்தனை பேர் ஆதரவு தெரிவிக்கிறாங்க அப்படின்றது அது பின்னால் தான் நமக்கு தெரியும். ஸோ இதுதான் ஒரு சட்ட திருத்தத்தில் சட்டத்தில் கொண்டு வரக்கூடிய திருத்தம் அப்படின்றதுக்கான நடைமுறைகள் வந்து நம்மளுடைய கான்ஸ்டியூஷனில் இருக்குது. ஸோ இப்போ இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் அப்படின்ற இந்த பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ JPC முடிவுக்கு பின்னால் தான் அதனுடைய நடைமுறைப்படுத்தக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து தெரிய வரும். ஸோ இது அதனால தான் இந்த திருத்தம் கொண்டு வருவதற்கான அந்த டாபிக் அப்படின்றது இன்னைக்கு டிஸ்கஸ் பண்ணது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் Tnpsc group 2வை பொறுத்தளவில், ஏன்னா இப்போ உங்களுக்கு இப்போ நடைபெறக்கூடிய Tnpsc தேர்வுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சிலபஸ் கொஞ்சம் உங்களுடைய பாடத்திட்டம் வந்து மாற்றிருக்காங்க. அதில் வந்து எதுக்கு வந்து ஸ்ட்ரென்தன் கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்தியன் பொலிட்டிக்ஸ் தான், பொலிட்டிக்கல் சயின்ஸ் தான் வந்து உங்களுக்கு வந்து ஸ்ட்ரென்தன் கொடுத்துருக்காங்க. கொஸ்டின்ஸுக்குமே அதுக்கு தான் மார்க் நிறையா கொடுத்துருக்காங்க. அதனால இந்த கரண்ட் இஷ்யூஸை பொறுத்தளவில் இந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு செஷனில் இன்னொரு முக்கியமான கரண்ட் ஈவெண்ட்ஸில் நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.